Hi friends, welcome to Nalliravu channel. எப்படி இருந்த கணவன் இப்படி ஆகிய மனைவி. ஒரு கிராமத்தில் கொல்லான் ஒருவன் வாழ்ந்து வந்தான். இரும்பு சாமான்களின் செய்தி விற்று பிழைத்து நடத்து வந்தான். அவனுக்கு ஒரு அன்பான நிறைந்த மனைவி இருந்தாள். அவன் வாழ்க்கை உழைப்பும் காதலும் உடலமாகிய மகிழ்ச்சியும் வெள்ளமாக ஓடிக்கொண்டிருந்தது. கொல்லான் பற்றை தொழில் ஒரு சமயம் நிறைவுற்றது. அன்ற உணவு வறுமையின் நிலையில் வந்துவிட்டது. கொல்லான் சோகமாக உருகிவிட்டான். அதை கண்ட மனைவி ஆறுதல் பேசினாள். அதுக்கு கண் கலங்குகிறார். இந்த தொழில் இல்லைன்னா என்ன, பக்கத்து காட்டுக்கு பக்கம் பக்கம் கிராமத்தில் விற்று 4 காசு கிடைக்கும், அதை வச்சு ராஜா வாட்டம் வாழலாம் என்றாள். புது நம்பிக்கை புது உற்சாகம் உள்ளத்தில் கொண்டல் கொல்லனுக்கு. இப்போது விறகு வெட்டி ஆனான். அந்த தொழில் ஓரளவு வருமானம் கிடைத்தது. வீட்டில் தினமும் சோளக்கஞ்சும் கொள்ளு துவையலும் கூட மனைவி சிரித்த முகமும் கனிவாக கொஞ்சமும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சி தந்தது. சற்று சோகமும் இளையும்படி இருந்தது. ஒரு நாள் ஊடலுக்கு சரிசமமாய் இருந்த வேளையில் மனைவி கேட்டார், மாமோ, என்ன உங்க மனசுக்குள் ஏதோ சோகம் போல இருக்கிறது? விறகு வெட்டியான் நமக்கு கொல்லான் சொன்னார். பற்றை தொழில் செய்யும்போது நம் வீட்டில் தினம்தோறும் இது நல்லா இருந்த போது காலத்தில் நம் வீட்டில் நெல்லு சோறும் கறி குழம்பும் இருக்கும். இப்போது வயிற்றில் கட்டு வாழும். இதன் தாண்டி குட்டிமாய் மனசுக்குள் எண்ணம் போல இருக்கு. கண் கலங்காதீங்க, என்னுடைய நகையை வச்சு காசு கிடைக்கும், அதன் மூலமாக போட்டு நமக்கு ஒரு விறகு கடை வைக்கலாம். காட்டு விறகு வெட்டி ஜன்னல்களுக்கு கூலி கொடுக்கும் விறகு வாங்கி போடுவாங்க. கடைக்கு ஆயிடுச்சு. அந்த நேரம் ஜன்னல் விறகு வாங்கி வருவாங்கள், நமக்கு நல்லபடியாக வருமானம் கிடைக்கும் என்றால் மீண்டும் புத்துணர்ச்சி நமக்கு கொல்லானுக்கு உள்ளது. விறகு வெட்டியான் இப்போது விறகு கடை முதலாளி. வருமானம் பெருகியது. அப்புறம் என்ன, வீட்டுக்கு கரிசோறு தான். ஆனால் வாழ்க்கையில் அடுத்தடுத்து சோதனைகள் ஏற்படுத்தாமல் விட்டு விடுமாறு என வந்து கேட்ட நேரம் நம் விறகு கடையில் தீ விபத்து. அத்தனை முதலாளும் சரிய கடையாக கரிந்துவிட்டது. தலையில் அடித்து கொண்டு அழுதான். விறகு கடை முதலாளி நபர்கள் பல பேர் வந்து ஆறுதல் சொன்னார். கண் கலங்காத நண்பா, மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கையை நடத்தி எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் என்றார்கள். மனைவி வந்தாள். கண்ணீரை துடைத்தாள். அவள் தலை சோர்ந்த நெஞ்சோடு கட்டி அணைத்தாள். கண்ணீர் மல்க சொன்னார், இப்போது என்ன ஆயிடுச்சு அழுகிறீங்க? விறகு எரிஞ்சு வீணா போயிடுச்சா? கறித்தானே ஆயிடுச்சு, நல்லா இருக்கும், கறி வியாபாரம் பண்ணுங்க. தன் தலையில் நிமிர்ந்து அவனிடம் முகம் பார்க்கவனுக்கு மீண்டும் ஒரு வாழ்க்கையில் ஒளி வந்தது. ஊக்க வைத்தான், உற்சாகப்படுத்தான், அன்பு செலுத்தான். அன்பான மனைவி அமைதலாம் முடங்கி கிடக்கும் மூடவனுக்கு கூட எவரெஸ்ட் சிகரம் தொடுவது. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.